வணக்கம். இணைந்திருக்கின்றோம் ஓம் தொலைக்காட்சியின் இன்றைய நாளுக்கான செய்திகளோடு. வட்டக்கச்சி ஶ்ரீ சபரி ஐயப்பன் தேவஸ்தான கும்பாபிஷேக தின சங்காபிஷேகம் நடைபெறவுள்ளது. கிளிநொச்சி வட்டக்கச்சி சில்வாவீதியில் பதினெட்டு படிகளோடு கோவில் கொண்டுள்ள ஶ்ரீ சபரி ஐயப்பன் தேவஸ்தான கும்பாபிஷேக தின மணவாளக்கோல மகா சங்காபிஷேகம் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி செவ்வாய்க்கிழமை சர்வதேச இந்து மத குரு பீடாதிபதி சபரிமலை குரு முதல்வர் மகாராஜ ராஜகுரு ஶ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெறவுள்ளது. மகா சங்க அபிஷேகம் தொடர்பாக குரு பீடாதிபதி இவ்வாறு விளக்கம் அளித்தார்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஐயப்பா சரணம் சரணம், ஹரிகர சுதனே சரணம் சரணம், ஐயப்பா சரணம் சரணம், ஹரிகர சுதனே சரணம் சரணம், பம்பையின் பாலா சரணம் சரணம், பந்தள வேந்தே சரணம் சரணம், ஐயப்பா சரணம் சரணம், ஹரிகர சுதனே சரணம் சரணம், ஹரிகர சுதனே சரணம் சரணம், சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். கிளிநொச்சி மாவட்டம் வட்டக்கச்சி என்கின்றதாகிய அந்த பதியிலே சில்வா வீதியிலே பன்னெடுங்காலமாக பதினெட்டு படிகளோடு கூட கோவில் கொண்டு எழுந்தருளி அடியார்கள் அல்லல் களைந்து அருள் பாலித்து வருகின்ற சபரிமலை வாசனாகிய ஶ்ரீ சபரி ஐயப்பன் தேவஸ்தானம். அந்த தேவஸ்தானத்தினுடைய கும்பாபிஷேக தின மணவாளக்கோல சகஸ்ர மகா சங்காபிஷேகம் எதிர்வருகின்ற ஐப்பசி மாதம் நான்காம் திகதி இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி முதல் பூர்வாங்க கிரியைகள் ஆரம்பமாகி கலஸ்தாபனம் சங்குஸ்தாபனங்கள் நடைபெற்று ஐப்பசி மாதம் ஐந்தாம் நாள் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே வட்டக்கச்சி ஸ்ரீ ஐயப்பன் தேவஸ்தானத்தினுடைய கும்பாபிஷேக தின மணவாள கோல மகாசங்காபிஷேகம், நவோத்தர சகசிர மகா சங்காபிஷேகம், ஆயிரத்தி ஒன்பது சங்குகளினாலே மகா சங்காபிஷேகம் நடைபெற்று சுவாமி ஐயப்பன் சர்வ அலங்கார பூஷிதராக விசேஷ வசந்த மண்டப பூஜை நடைபெற்று சுவாமி வீதியுலா வருகின்ற நிகழ்வும் நடைபெற இருக்கின்றது. இந்த வட்டக்கச்சி சில்வா வீதியில் அமர்ந்திருக்கின்ற பதினெட்டு படிகளோடு கூடியவராகிய சபரி ஸ்ரீ ஐயப்பன் தேவஸ்தானத்தினுடைய நிர்வாக சபையினர்கள், பரிபாலன சபையினர்கள், தொண்டர்கள் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இந்த மகா சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைத்து அடியார்களும் வட்டக்கச்சி ஐயப்பன் தேவஸ்தானத்தினுடைய சங்காபிஷேக நிகழ்விலும் கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமி சரணம்.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் ஓம் தொலைக்காட்சி வழங்கும் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.